மதுரை மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான டாப் டென் சுற்றுலா தலங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுது. இது இந்தியாவின் தமிழ்நாட்டின் மதுரையின் கோயில் நகரமான வைகை ஆற்றின் தெற்கு கரையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்து கோயிலாகும். இந்த கோவில் பார்வதியின் வடிவமான மீனாட்சி தெய்வத்திற்கும் அவரது துணைவியார் சுந்தரேஸ்வரருக்கும் விஷ்ணுவின் வடிவமான அவரது சகோதரர் அழகருக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் உள்ள பதினாலு கோபுரங்களில் மிக உயரமான தெற்கு கோபுரம் நூத்தி எழுபது அடி உயரம் கொண்டது. இந்த கோவிலின் வளாகத்திற்குள் aayiram kaal mandapam அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பக்தர்கள் புனித நீரில் குளிக்கக்கூடிய ஒரு பெரிய தங்க தாமரை குளமும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோவில வழிபடுங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. aayiram kaal mandapam மதுரை என்ற மாய நகரம் பண்டைய வரலாற்றுக்கும் கலாச்சார வளமும் பின்னி பிணைந்து ஒரு அற்புதமான காட்சியை உருவாக்குகிறது. இந்த இடத்துல தான் இணையற்ற ஆடம்பரமும் அழகும் கொண்ட aayiram kaal mandapam அமைஞ்சிருக்கு. ஆயிரம் தூண் மண்டபம் என்று புகழ்பெற்ற இந்த மண்டபம் தமிழ் நாகரிகத்தின் கட்டிடக்கலைக்கு ஒரு முக்கிய சான்றாக அமைஞ்சிருக்கு. மீனாட்சி அம்மன் கோவிலின் புனிதமான மையத்திற்குள் அமைந்துள்ள இந்த மண்டபம் தலைமுறை தலைமுறையாக ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தூண்களிலும் அற்புதமான ஓவியங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் போயிட்டு சுத்தி பாருங்க. kallazhagar temple மலையின் மீது அமைந்துள்ள இந்த கோவில் மதுரையில் உள்ள பிரபலமான கோவிலாகும். கள்ளழகர் என்ற பெயரில் வணங்கப்படும் விஷ்ணுவின் நூத்தி எட்டு படை வீடுகளில் இந்த கோவிலும் ஒன்று. அற்புதமான சிற்பங்கள் மற்றும் மண்டபங்களுக்கு பெயர் பெற்ற இந்த கோவில் மலைகள் மற்றும் பசுமையால் சூழப்பட்டு ஒரு அழகான இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல விஷ்ணு மீனாட்சி தேவியை சுந்தரேஸ்வரருக்கு மணம் முடிக்க வந்ததாக புராண கதை சொல்லப்படுது. இந்த கோவில்ல என்ட்ரன்ஸ்ல ஒரு அற்புதமான கோபுரமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மண்டபமும் அழகிய தூண்களும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கின்றன. இந்த கோவில் நடைபெறும் புகழ்பெற்ற சித்திரை திருவிழா ஏப்ரல் டு மே மாதங்களில் பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான காட்சியாகும். மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு வழிபடுங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருப்பரங்குன்றம் முருகன் டெம்பிள் மதுரை நகரின் புறநகரில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் முருகபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. முருகனின் ஆறு படை வீடுகளில் திருப்பரங்குன்றம் முதன்மையானது. இது தெய்வானை தேவியுடன் முருகனின் தெய்வீக திருமணத்துடன் தொடர்புடைய இந்த கோவில் திருமணத்திற்கு ஒரு புனிதமான இடமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் கருவறைக்கு போக ஐம்பது படிகள் நடந்து போற மாதிரி இருக்கும். இந்த கோவில் மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு வழிபட்டு என்ஜாய் பண்ணுங்க. koodal azhagar temple மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள கூடல் அழகர் கோயில் அதன் அற்புதமான கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பிற்கு பெயர் பெற்றது. இந்த கோவில் புனித யாத்திரை சுற்றுலாவிற்கும் சிறந்த கட்டிடக்கலை ஆர்வமுள்ளவர்களுக்கும் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக அமைஞ்சிருக்கு. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் கூடல் அழகர் என்று வணங்கப்படும் விஷ்ணுவின் நூத்தி எட்டு புனித தலங்களில் ஒன்று. இந்த கோயில் ஒரு கிரானைட் சுவரால் சூழப்பட்டுள்ள இந்த கோயில் ஐந்து நிலை ராஜகோபுரம் நுழைவாயில அமைஞ்சிருக்கு. மதுரைக்கு போனா மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவில் மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருமலை நாயக்கர் அரண்மனை திருமலை நாயக்கர் அரண்மனை மற்றும் thirumalai nayakkar mahal என அழைக்கப்படும் இந்த அரண்மனை மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களில் ஒருவரான திருமலை நாயக்கரால் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் கட்டப்பட்டிருக்கு.
மதுரையில் அமைந்துள்ள இந்த அரண்மனை புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. இந்த அரண்மனை ஐம்பத்தி எட்டு அடி உயரமும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு பிரம்மாண்டமான பெரிய தூண்களையும் தாங்கி நிற்கின்றன. இந்த அரண்மனையில் விஷ்ணு மற்றும் சிவன் பற்றிய புராண காட்சிகள் ஓவியமாக அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த அரண்மனையை போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. yanai malai இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக இந்த yanai malai அமைஞ்சிருக்கு. மூணு கிலோமீட்டர் நீளத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்கு. யானையின் நினைவாக அமைந்துள்ள இந்த மலையின் அடிவாரத்தில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான யோக நரசிம்மர் கோவில் அமைஞ்சிருக்கு. பாண்டியர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட குகை கோயில்களில் ஒன்றான லாடன் குகை இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. yanai malai தமிழ் சமணர்களுக்கு ஒரு புனித இடமாக அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த மலைக்கு போயிட்டு வாங்க. இந்த மலை மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. samanar hills மதுரையிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மதுரை டு தேனி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள நாகமலை புதுக்கோட்டைக்கு தெற்கே அமைந்துள்ள ஒரு மலைக்குன்று. இந்த மலை கீழக்குயில்குடி ஊராட்சியில் உள்ள கீழக்குயில்குடி என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையில் தமிழக கல்வெட்டுகளும் சமண படுகைகளும் சமண சிற்பங்களும் இந்த மலையில் அமைஞ்சிருக்கு. சோ மறக்காம போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. kutladampatti falls இருபத்தி ஏழு அடி உயரத்திலிருந்து விழும் குட்லாம்பட்டி நீர்வீழ்ச்சி மதுரையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோழவந்த கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த செயற்கை நீர்வீழ்ச்சியை கண்டு ரசிக்க இரண்டு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி போற மாதிரி இருக்கும். பெரிய பாறைகளில் இருந்து ஊற்றும் இந்த நீர்வீழ்ச்சி சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்குது. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. காந்தி memorial museum Madurai. மதுரையில் காந்தி நினைவு அருங்காட்சியகம் அமைந்துள்ள கட்டிடம் நாயக்கர் வம்சத்தை சேர்ந்த ராணி மங்காமாவிற்கு சொந்தமான வரலாற்று சிறப்புமிக்க அரண்மனை. இந்த அரண்மனை கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த அரண்மனை சுமார் பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்பளவில் இந்த காந்தி அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த மியூசியம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் டென் டூரிஸ்ட் பிளேசஸ் பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.